வணக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரமடை ரங்கநாதர் கோயிலுங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மனுக்கு போயிட்டு வர்ற வழிங்க. சரி, காரமடை ரங்கநாதர் கோயிலுக்கு போகலான்ட்டு வந்தாங்க. நம்ம பெருமாள் சாமி பார்க்கலான்ட்டுங்க. வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு நானே ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்குறேங்க. வெளியில தான் சாமி கும்பிட்டுருக்குறேங்க. உள்ளே போகிறக்கான வாய்ப்பு இல்லைங்க. இந்த தடவை நம்ம பெருமாள் உள்ளே கூப்பிட்ருக்காருங்க. போய் நல்லபடியாக பெருமாளை கும்பிட்டுங்க பார்த்தோம். நல்லா கோயில் அருமையாக ஜம்முன்னு இருந்ததுங்க. கூட்டமும் ஓரளவுக்கு தான் இருந்ததுங்க, ரொம்ப எல்லாம் இல்லைங்க. இன்றைக்கி சனிக்கிழமை தானே. ஆனால் காலையில் கூட்டம் இருந்துச்சுங்களாமாங்க. மத்தியானம் நாங்கள் போனங்காட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்ததுங்க. நல்லா அருமையாக இருந்ததுங்க கோயில். அப்புறம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கோயிலில் இந்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருந்ததுங்க. அது கொஞ்சம் எல்லாம் சீக்கிரம் முடிச்சாங்கன்னா நல்லாயிருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க கோயில் பாருங்கள், ஜம்முன்னு கட்டிகிட்டு இருக்கிறாங்க முன்னாடியெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வருங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.